வணக்கம். தத்தாத்ரேய கோலமுடி ஸ்ரீ வெங்கைய சுவாமி திருக்கோவில் ஆந்திர மாநிலத்தின் நெல்லூர் நகர்ப்பகுதியில் இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் கோலமுடி எனும் புனிதமான இடத்தில் குடிகொண்டு தமது இறுதி பயணத்தை தொடங்கியிருக்கிறார் இந்த கோலமுடி வெங்கைய சுவாமி அவர்கள். இவர் பதினோரு ஏக்கர் நிலம் புனித இடமாக தேர்ந்தெடுத்து அங்கே சமாதியாகி இன்றளவும் பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை அருளி இறைவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் வெங்கைய சுவாமி அவர்கள். வடக்கே சாய்பாபா மந்திர் எப்படி இருக்கிறதோ அதுபோலவே தெற்கே இருக்கும் இந்த வெங்கைய சுவாமியின் ஆலயமும் பிரசித்தி பெற்றதாக விளங்குகிறது. எத்தனையோ ஒற்றுமைகள் இவர்கள் இருவருக்கும் காணப்படுகிறது. கலியுகத்தில் இப்படித்தான் அவதார புருஷர்கள் பிறப்பார்கள் என்று கூறுவதற்கு இணங்க இவரும் வாழ்ந்து துறவியாகவே இருந்து தம் திருவுடலை இறைவனுக்கு அர்ப்பணித்து இன்றளவும் இறைவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இங்கு இவரை நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை மூன்று மடங்கு அள்ளித்தரும் அற்புதம் வாய்ந்தவர் என்று இங்கு வந்து செல்லும் பக்தர்களால் இன்றளவும் நம்பிக்கையோடு போற்றப்படுகிறது. இங்கு வரும் யாவருக்கும் பசியின்றி வயிறார உணவளிக்க மகா விருந்து மண்டபம் அமையப் பெற்றிருக்கிறது. எந்நேரமும் வரும் பக்தர்களுக்கு பசியார அறுசுவை உணவளித்து அன்போடு உபசரித்து அவர்களை மகிழ்வாக தரிசனத்திற்கு அனுப்பி வைக்கும் புண்ணிய வேலைகளை இங்கிருக்கும் தன்னார்வ நண்பர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆயிரம் ஆயிரம் பேருக்கு தினந்தினம் அன்னமளிக்கும் அற்புத சத்திரமாக இந்த ஆலயம் விளங்குகிறது. வேண்டும் வரங்களையெல்லாம் பெற்று வேண்டியபடி சந்தோஷமாக வாழ வழி செய்து கொடுத்து கொண்டிருக்கிறது இந்த கோலமுடி வெங்கைய சுவாமி ஆலயம். ஆந்திர மாநிலத்திற்கு விஜயம் செய்யும் யாத்ரீகர்கள் மறவாமல் இந்த ஆலயத்திற்கு வந்து தரிசனம் செய்து செல்லுங்கள். உங்கள் வாழ்விலும் புதிய வெளிச்சமும் மாறாத சந்தோஷமும் என்றும் நிலைத்திருக்க வாழ்த்துகின்றோம். அன்பு நண்பர்களே, அழகிய கட்டிடக்கலையும் வண்ணமயமான ஓவியங்களும் நம்மை வசீகரிக்கச் செய்கின்றன. அப்படி ஓர் அமைதியான அலாதியான இன்பம் தரும் இனிய ஆலயம். வந்து செல்லுங்கள், வாழ்ந்து கழியுங்கள். நன்றி, வணக்கம்.